வணக்கம் நண்பர்களே. முத்து அப்படின்னு ஒரு படம் வந்தது, உங்களுக்கு நினைவு இருக்கும். Rajinikanth நடிப்பில் மிகப்பெரிய வெற்றியை குவித்த படம் அது. வெளிநாடுகளில் எல்லாம் கூட மிகப்பெரிய வசூலை குவித்த ஒரு பிளாக் பஸ்டர் படம். இந்த முத்து படத்துல ஒரு காட்சி, ஒரு வசனம், அது என்னன்னா, இந்த மண்ணை ஆள வேண்டியவனே அவன்தான்டா அப்படின்னு அந்த அம்மா கேரக்டரில் வர்ற நடிகை ரஜினியை பார்த்து சொல்லுவாங்க. எனக்கு இந்த வசனம் நேத்துல இருந்து அடிக்கிற நினைவுக்கு வருது. ஏன்னா Kalaignar Enum Thaai அப்படின்னு ஒரு புத்தகம், மினிஸ்டர் EV Velu எழுதின புத்தகம் அது. இந்த புத்தகனுடைய வெளியீட்டு விழா வந்து சனிக்கிழமை அன்னைக்கு வந்து நடந்தது. முதலமைச்சர் MK Stalin அந்த புத்தகத்தை வெளியிட்டார். அதை வாங்கிக்கிட்டவர் Superstar Rajinikanth அவர்கள். அந்த மேடையில் முதல்வர் மு.க. ஸ்டாலினை அமர வைத்து Rajini வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பேசினார். அந்த பேச்சுக்கெல்லாம் நம்ம அப்புறமா போவோம். ஏன் இந்த வசனம் நினைவுக்கு வருது அப்படின்னா, யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். அதுவும் குறிப்பாக திமுகவினர், திமுக ஆதரவாளர்கள் யாரும் வந்து தவறாக எடுத்துக்காதீங்க. நான் சில உண்மைகளை சொல்கிறேன், அவ்வளோதான். உண்மை பெரும்பாலும் வந்து ஓப்பாக இருக்காது, பலருக்கும் அது கொஞ்சம் உறுத்தலாத்தான் இருக்கும். ஆனால் உண்மைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? Superstar Rajinikanth அவர்களுக்கு தமிழகத்தை ஆளுகிற வாய்ப்பு ஒரு முறை, இருமுறை அல்ல, மூன்று முறை கிடைச்சது. மூன்று முறை கிடைச்சது. இது இன்னைக்கு இருக்கிற வரலாறு தெரியாத பலருக்கும் வந்து இது புரியாது. அவங்களுக்கு இது ஒரு கேலிக்குரிய விஷயமா கூட தெரியும். ஆனால் உண்மை என்னன்னா, 1996ஆம் ஆண்டு Rajinikanth உக்கு இந்த தமிழ்நாட்டின் முதல்வராகிற வாய்ப்பு அத்தனை எளிதில் கிடைத்தது. இதை வந்து Rajinikanth வார்த்தையில சொல்லணும்னா, தங்க தாம்பாளத்துல முதல்வர் நாற்காலியை வச்சு கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தாங்க. இதுல உட்காருங்கன்னு சொல்லிட்டாரு. அவர் உட்கார மாட்டேன்னு சொல்லிட்டாரு. எனக்கு வேணாம் இது அப்படின்ட்டார். ஏன் அப்படி சொன்னாருன்னா, அதன் பிறகு ஒரு முறை அவர் அதை சொல்றாரு. ஒரு கட்சின்றது என்ன, அது கட்சியை ஸ்தாபனம் பண்ணோம், கட்சிக்காக வந்து பெரிய அமைப்பு உருவாக்கணும், நிர்வாகிகளை போடணும், தமிழகம் முழுக்க வந்து பிரச்சாரம் பண்ணணும், மிகப்பெரிய கடும் உழைப்பில் மக்கள் ஆதரவில் நம்ம அந்த நாற்காலியில் உட்காரணுமே தவிர, யாரோ சிலர் அல்லது செல்வாக்கு மிக்க தலைவர்கள் அதை தூக்கி கொண்டாந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அதில் உட்காந்துடக்கூடாதுன்னு சொன்னார் பாருங்க. உண்மையிலேயே நான் பிரமிச்சு போயிட்டேன். என்ன மாதிரியான ஒரு நேர்மையான சிந்தனை இது. வாய்ப்பு கிடைச்சா போதும், எதில் வேணா உட்காந்துடலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு காலகட்டத்துல தனக்கு வந்த அந்த முதல்வர் பதவியை வேண்டான்னு சொல்லிட்டாரு. காரணம் கேட்டா இதை சொன்னாரு. உண்மையிலேயே அவரை வந்து பலரும் அந்த நேரத்துல வந்து விமர்சனம் பண்ணாங்க, திட்டினாங்க.
இவருக்கு வந்து இவர் இதுக்கு தகுதி இல்லைன்ற மாதிரிலாம் கூட சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த வாய்ப்பை அவர் தவற விட்டுட்டாருங்கிறதுனால. ஆனால் உண்மையான நிலைமை என்னன்னா, ரஜினியுடைய எண்ண ஓட்டம் அப்படி இருந்தது. கஷ்டப்படாம ஒரு முதல்வர் நாற்காலி அது நமக்கு வேண்டாம் அப்படின்னு நினைச்சு அதை வேணான்னு சொன்னாரு 1996ல. அதன் பிறகு அரசியல் நிகழ்வுகள் மாறிக்கிட்டே இருந்தது. அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக இப்படி மாறி மாறி வந்து மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சிகள் மாறிக்கிட்டே இருந்தது. அந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை அவருக்கு இந்த முதல்வர் பதவி அப்ப தேடி வரல. இவர் அரசியலில் இறங்கி இருந்தா முதல்வர் பதவி அவருக்கு கிடைக்கிற சூழல் வந்து அவருக்கு இன்னொரு முறை வந்தது. அது 2004ல. ஆனால் அந்த நேரத்துல வந்து அவரு அப்படியெல்லாம் வந்து எந்த ஒரு முயற்சியை வந்து மேற்கொள்ளவே இல்லை. அமைதியா வந்து கடந்து போயிட்டார். அந்த முறையும் வந்து முதல் முறை தனக்கு வந்த வாய்ப்பை அவர் திமுகவுக்கு தான் விட்டு கொடுத்தார். Kalaignar முதல்வரானா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கிட்டார். அந்த நேரத்துல அவர் நினைச்சிருந்தா அவர் தான் முதல்வர், மூப்பனார் அதற்கு எல்லா வகையிலும் வந்து உறுதுணையா இருந்தாரு. ஆனா Kalaignar முதல்வராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாய்ப்பை வந்து அவர் விட்டுட்டார். இரண்டாம் முறை அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தது, வந்திருந்தால் அவருக்கு நிச்சயமா வந்து தமிழ்நாட்டு அரசியல் பெரிய ஒரு மாறுதலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருந்தது. ஆனால் அந்த முறை அவர் ஜெயலலிதாவுக்கு அந்த வாய்ப்பை விட்டு கொடுத்தார். ஜெயலலிதா முதல்வராகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. டோட்டலாவே வந்து அவர் அரசியலை கிட்டத்தட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போற மாதிரி தான் அவர் போனார். இருந்தாலும் கூட அவர் வரணும்ன்ற எதிர்பார்ப்பு அந்த டைம்ல இருந்தது. மூன்றாவது முறையா வந்ததுதான் 2017. அந்த 2017ல அவர் அரசியல் அறிவிச்சாரு. வெளிப்படையா அரசியல் பத்தி பேசுனது, அரசியல் கட்சி அப்படின்னு சொன்னதெல்லாம் அந்த டைம் தான். அந்த நேரத்துல Rajinikanth அதே மூடு, அதாவது 2017ல சொன்னாரு, அந்த வேகத்தில் 2018இல் கட்சி ஆரம்பிச்சு 2019இல் அடிப்படை வேலைகள் எல்லாத்தையும் பண்ணி 2021 தேர்தலில் நின்றுந்தாருன்னா சந்தேகமே இல்லை, அவர் தான் முதல்வர். அல்லது அவரது துணையின்றி யாரும் முதல்வராக ஆகியிருக்கவே முடியாது. இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் 2021ல அவர் வந்து விட்டு கொடுத்தார். யாருக்காக விட்டு கொடுத்தாருன்னா இதே திமுகவுக்காக தான், மு க ஸ்டாலினுக்காக விட்டு கொடுத்தார். ஏன்னா எல்லா காலத்திலையும் மூடி மறைச்சே பேசிட்டு இருக்க முடியாது இல்ல, ஏதாவது ஒரு கட்டத்தில் உண்மை பேசணும்ல. எனக்கு இந்த நிகழ்ச்சி குறிப்பா அதுல Rajinikanth பேசுனது, முதல்வர் MK Stalin அதை கைத்தட்டி அல்லது கையெடுத்து கும்பிட்டு ரசிச்சதெல்லாம் பாக்குறப்போ எனக்கு இந்த பழைய நிகழ்ச்சிகள் நினைவுக்கு வந்தது. ஒரு முறை அல்ல, இருமுறை அவர் முதல்வர் பதவியை திமுகவுக்கு விட்டு கொடுத்தார். இதுல நான் வந்து இந்த கருத்துல இருந்து பின்வாங்க மாட்டேன். இதுல எனக்கு எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. முதல்ல 96ல Kalaignar கருணாநிதிக்காக விட்டாரு. அடுத்து 2021ல மு க ஸ்டாலினுக்காக அவர் அரசியலை விட்டு ஒதுங்கிட்டார். இல்லைன்னா அந்த நிகழ்ச்சியை நினைச்சு பாருங்க, முதல்வர் நாற்காலியில் இருந்திருக்க வேண்டியது யாரு?
ஒருவேளை இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருந்தா கண்டிப்பா அதுக்கு முதல்வரா ஒருவேளை Rajinikanth இருந்திருந்தா அவரே தலைமையேற்று நிச்சயமா கலைஞருக்கு நூல் வெளியிட்டிருப்பாரு. இந்த காட்சிகளை நான் இப்படித்தான் நினைச்சு பார்த்துக்கிட்டேன். அந்த நிகழ்ச்சியில Rajinikanth பேசுனது, அதை முதல்வர் ரசிச்சது அல்லது மற்ற திமுகவினர் ரசிச்சது, இதெல்லாம் வந்து அப்புறமா வரலாம், வேற ஒரு வீடியோல அதை நான் சொல்றேன். ஆனா இந்த நிகழ்வை பார்த்த போது எனக்கு மனசுக்குள்ள இந்த பழைய நிகழ்ச்சிகள்லாம் வந்து போக ஆரம்பிச்சுது. நீங்க பலரும் வந்து இத சொன்னா பலருக்கும் அவ்வளவு மகிழ்ச்சியான ஒரு செய்தியா அது இருக்காது, அல்லது அவ்வளவு சீக்கிரம் ஏத்துக்க மாட்டாங்க. அதாவது திமுகவை சார்ந்தவர்கள் அவங்கெல்லாம். ஆனால் மனசுக்குள்ள அவங்களுக்கும் தெரியும், 96ல இந்த மனிதர் மட்டும் சரி ஓகே நான் என் தலைமையில நம்ம தேர்தலை சந்திப்போம்னு காங்கிரஸுக்கு வாக்கு கொடுத்திருந்தாருன்னா தமாக வந்திருக்காது, அல்லது திமுக ஆட்சிக்கு வந்திருக்காது, காங்கிரஸ் கட்சி ஆட்சி இங்க அமைஞ்சிருக்கும். ஆனா அவர் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. அன்னைக்கு நிலைமை அப்படி இருந்தது. அதுக்கடுத்து வெளிப்படையா தெரிஞ்சது இப்போ 2017, இப்ப இருக்கிறவங்களுக்கு அது மறந்துருக்காது. இந்த முறையும் அவர் வந்து அமைதியா விட்டு கொடுத்துட்டாரு. வேணவே வேணாம், நான் இனி அரசியல பேச மாட்டேன்னு போயிட்டாரு. அந்த அளவுக்கு அவருக்கு மன நெருக்கடி சூழல் அப்படி அமைஞ்சு போச்சு. முக்கியமா என்னன்னா, இந்த நண்பர்களா இருக்கிறவங்களுடைய வேண்டுதல் இருக்கு பாருங்க, நண்பர்களா இருக்கிறவங்களுடைய அந்த ரிக்வஸ்ட், அதாவது ஒரு தயவு வேண்டி நிற்பாங்க பாருங்க, அந்த நேரத்துல தட்டி கழிக்க முடியாமல் ஒப்புக்கொள்கிற உன்னதமான மனிதர்கள்ல ஒருத்தர் Rajinikanth. அப்படித்தான் வந்து இந்த 2021 தேர்தலில் அவர் ஒதுங்குறதை நான் பார்த்தேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது எனக்கு அதெல்லாம் மனசுல வந்து போச்சு. அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இதுல மாற்று கருத்து இருந்தா நிச்சயமா நீங்க கருத்துக்கள் பகுதியில அதை தெரிவிக்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் இதே மனநிலை இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? எனக்கு இப்படி ஒரு மன ஓட்டம். என்னுடைய நண்பர்கள் பலரும் கூட இதைத்தான் பலமுறை நம்ம தனிப்பட்ட முறையில தலைவரையா அரசியலுக்கு வரல, அவர் வந்திருந்தா நிச்சயமா அவர் தானே சிஎம், தெரிஞ்சே விட்டுட்டாரு அப்படின்னு எல்லாரும் அங்கலாய்ப்பாங்க. அந்த நேரத்துல எல்லாம் வந்து நான் இதை சொல்லியிருக்கேன். முதல் முறையா இதை நான் வெளிப்படையா உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.